திருமதி முத்துலட்சுமி மேடம் அவர்கள் திருநெல்வேலியிலிருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. உறவு முறைகளில் மாமியாரை குறிக்கும் கிரகம் சந்திரனெனில் மாமனாரை குறிக்கும் கிரகம் எது? மேலும் உறவு முறைகளில் தம்பி, தங்கை, சித்தி, சித்தப்பா, அக்கா, அண்ணன், பெரியப்பா, சித்தப்பா, நாத்தனார், மைத்துனர், மைத்துனி, ஓரக்குத்தி இப்படியானவர்களை குறிக்கும் கிரகம் உண்டா? மேலும் நண்பர்கள் தோழமைக்கு புதன் மட்டும் எடுத்துக்கொண்டால் போதுமா? ஆண் பெண் வேறுபாடுக்கான சற்று விளக்கம் தாருங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே மாமியார் என்பவர் தாய் ஸ்தானம் அப்படிங்கிறதுல நம்ம என்ன பண்ணணும், சந்திரனை எடுத்துக்கிறோம். அதாவது சந்திரன் என்பது, ஏன்னா இருக்கிற கிரகம் 9 தான், ஆனால் உறவுகள் பார்க்கும்போது நிறைய இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறது, அந்தந்த உறவுகள் என்ன மாதிரி அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரகத்தை ஏற்றுக்கிறோம். இப்போ பெண் கிரகம்னு பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன், அப்புறம் சந்திரன், இது ரெண்டு கிரகம் தான் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சுக்கிரன் சந்திரன் தான் அதிகமாக நமக்கு. அப்போ சுக்கிரங்கிறது அழகுன்றதில் இளமையாக இருக்கிறவங்க சுக்கிரன், அதுக்கப்புறம் வயசானவங்களை கொஞ்சம் சந்திரன் சொல்கிறோம். அப்போ மாமியார் வந்து எப்படியும் வயசானவங்களாக தான் இருப்பாங்க நம்மை விட. அதனால் நம்ம சந்திரன் சொல்கிறோம். மாமியாருங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ மருமகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க மறு தாய் அப்படிங்கிற மாதிரி அப்படி எடுத்துக்கலாம். இப்போ மருமகன் மருமகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மறு தாய் மறு தகப்பன் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். நம்மளா வச்சுக்க வேண்டியதுதான் பேர். அதனால நம்ம சந்திரன் சொல்கிறோம். மாமனாரை குறிக்கும் கிரகம் எதுனா சூரியன். ஏன்னா அப்பா ஸ்தானத்தில் வந்துடுறதால. ஏன் சூரியன்னு சொல்கிறோன்னா, சூரியன் தான் ஆளுமைக்கு உண்டான கிரகன்றதால ஒரு குடும்பத்தில் தகப்பன் தான் தலைவர் அப்படிங்கிறதால நம்ம சூரியன் சொல்கிறோம். சந்திரன் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர். அதாவது குடும்பத்தில் வந்து அப்பா வந்து சம்பாதிச்சு கொடுப்பார், அம்மா தான் எல்லாத்துக்கும் யார் யாருக்கு என்னென்ன அப்படின்றது பிரித்து கொடுக்குற ஆளுங்கிறதுல நம்ம சந்திரன் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறதுல அம்மாவை சொல்கிறோம் நம்ம. அதேமாதிரி மாமியார் அப்படிங்கிறது அம்மாவுடைய மறு உருவம்ங்கிறதால சந்திரனையும், மாமனாருங்கிறது அப்பாவுடைய மறு உருவம் அப்படிங்கிறதால நம்ம சூரியனை தான் சொல்ல முடியும். அப்புறம் தம்பி தங்கை இவங்க எல்லாம் செவ்வாயில் வந்துடுறாங்க. ஓகேங்களா? சித்தி சித்தப்பானா அதே சந்திரன் தான். சித்தி வந்து சந்திரன், சித்தப்பானா அதே சூரியன். அக்கான்னு பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாய், அண்ணன் பார்க்கும்போது செவ்வாய், பெரியப்பான்னு பார்க்கும்போது அப்பாவுடைய உறவு முறையில் வந்துடுறாங்க இல்லையா, அப்போ சூரியன். சித்தப்பாவும் அதே மாதிரி தான். நாத்தனார் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாத்தனார் மைத்துனி, மைத்துனின்னு பார்க்கும்போது அது சுக்கிரனுடைய காரகம் தான் வந்துடும். அது என்ன அப்படிதான் வரும் ஆக்சுவலாக. நாத்தனார் வரும்போது செவ்வாயுடைய ஒரு காரகமாக வந்துடும். மைத்துனி ஓரக்கத்திங்க பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது வந்து சகோதர உறவு மாதிரி தானே வருது. அப்போ வந்து உங்களுக்கு செவ்வாயுடைய காரகமாக தான் வரும். ஓகேங்களா? அதாவது செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து என்னன்னா நமக்கு சொத்துக்களில் அதை நம்முடைய உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிற மீனிங்கில். ஏன் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னா ஒரு காலத்தில் பூமி வந்து செவ்வாயை ஒன்றா இருந்ததுங்கிறது ஒரு பொதுவான ஐதீகம்.
அதனால வந்து உடன் பிறந்தவங்க பூமியோடு இருந்தது அப்படிங்கிறதால அந்த செவ்வாயை வந்து அப்படி சொல்றாங்க. இன்னொன்று, நம்முடைய சொத்துக்கு உரிமையானவங்க உறவினர்கள்னு சொல்றோம் இல்லையா? உறவினர்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய சொந்தங்கள், சொந்தங்கள், சொத்துக்கள், இது எல்லாம் ஒரே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரும். வாரிசு. அப்போ இந்த சொத்துங்கிறது செவ்வாயா இருக்கிறதாலையும் கூட அடிக்கடி நம்ம சண்டை போடுறதும் இந்த நபர்களோட தான் அதிகமாக இருக்கும். இந்த செவ்வாயுடைய உறவு முறையில் வரவங்க கூட தான் நம்ம அதிகமாக நம்ம சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் அதிகமாக வரும். ஓகேங்களா? அதனால் வந்து அதேமாதிரி தோழமைக்கு புதன் சுக்கிரனையும் எடுத்துக்கலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம், இந்த மாதிரி விஷயத்துக்கு புதன் சுக்கிரன் ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம்.